இந்த வேலைக்கு போன மனுஷன் வீட்டுக்குள்ள நுழையங்காட்டியும் என்ன சோறு என்ன குழம்புன்னு கேட்பார்ல. வரட்டும், அவர் வந்த பிறகுதான் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டி ஆகணும்.
வரட்டும் வரட்டும், என் மவங்கார வரட்டும், வந்தா தெரியும் எல்லாரோட லட்சணமும்.
ஆளாளுக்கு ஆளாளுக்கு இருக்கிற காசு பணத்துல எடுத்து வச்சுக்கிட்டா வீட்டுக்குன்னு யார் என்ன செய்வேன்? நான் என்ன ஒரு ஒரு ரூபாயா வீடு வீடா போய் கடை வாங்கிக்கிட்டா கிடக்க முடியும்? எதுக்கும் ஆத்திர அவசரத்துக்கு தேவைப்பட்டா இந்த உப்பு இருந்தா கூட புளி இருந்தா கூட வாங்கிக்கலாம். தினமும் ஒவ்வொரு வீடா ஒரு ஒரு பொருளை கேட்டுக்கிட்டா குடும்பம் நடத்த முடியும்? வீட்டுக்கு ஒரு ரூபாய் செலவு பண்ண துப்பு கிடையாது. என்னைய குறை சொல்றது? பொட்டச்சி சரியில்லை, குடும்பம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. எப்ப இந்த வீட்டுல ஒரு கல்லு கீழே விழுந்தா கூட அதுக்கு நான் தான் காரணமா இருப்பேன் போல.
மாமனார் இருக்காருன்னு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு போதா பாரு இந்த பொண்ணு. என் மவங்கார வரட்டும், அவன் வந்த பிறகு இருக்கு. என் வீட்டுல வாக்கப்பட்டதாலதான் 3 வேளையும் சோறாவது கிடைக்குது. இந்த பொண்ணு குடும்பம் இருந்த நிலைமைக்கு வேற எவனுக்காவது இதை கட்டி கொடுத்துருந்தா போன இடத்தையும் இது வீணாக்கி ஒண்ணும் இல்லாத ஆக்கியிருக்கோம். மாமன் வந்துட்டாம்பளையே. எப்ப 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 என்னப்பா ஆச்சு, என்னாச்சு? ஐயா ஐயா தம்பியா, என்னன்னு தெரியலையா, ஒரே கிரு கிரு கிருன்னு வருதியா. இந்தா பிபி மாத்திரை வாங்கி தாயா வாங்கி தாயான்னு சொன்னேன், எதையும் காதுல வாங்காம போனியே. மாத்திரை தீர்ந்து 4 நாள் ஆகுதியா. ஏயா நெஞ்சிலா பட பட படன்னு அடிக்குதியா. மாத்திரை போட்டாட்டியும் பரவாயில்ல, நல்லபடியா சோறு கிட்ட சாப்பிட்டா கூட கொஞ்சம் எழுந்து நடமாட உட்கார பிடிக்க இருப்பேன். காலையில இருந்து அது கூட வழி இல்லையா. ஏப்பா இந்த வீட்டு பொம்பளையாளோட கத்தி பிபி அதிகமாயிடுச்சு, சுகர் அதிகமாயிடுச்சியா. ஏப்பா காலையில இருந்து சாப்பிடாம எங்கப்பா போனீங்க? சீட்டாட்டத்துக்கு போவாதீங்க போவாதீங்கன்னு எத்தனை முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். என்னப்பா செய்யறது? எப்பா எப்ப பாத்துப்பா, மல்லப்பா மல்லப்பா, பொறுமையா பேசுப்பா. எப்பா எனக்கு பயமா இருக்குப்பா, ஆஸ்பத்திரிக்கு வேணா போலாமா? அதெல்லாம் வேணாம் ஜமி, அதெல்லாம் எதுவும் வேணாம். ஏற்கனவே நான் சும்மா வீட்டுல உட்காந்துக்கிட்டு சோறு சாப்பிட்றோம்னு என் மேல வேற பழி வருது. இதுல ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போய் செலவு பண்ணி எதுக்கு என்னைய காப்பாத்தணும்? கூடு இது கிழவன் காலை போன காலத்துல செத்து தொலைகிறேன். போயா போ போ போ, வேலையை முடிச்சுட்டு வந்திருப்ப, வந்து உட்கார கூட உன்னைய விடல பாரு. என்ன பண்ண? எப்பா என்னப்பா இப்படி இரும்புறீங்க? இந்த முத்து பேச்சு எங்க போனா? பெண்ணி எதுவும் வச்சு கொடுக்கலையா உங்களுக்கு? யாரியா உன் பொட்டாட்டியவா கேக்குற? அந்த புள்ள காலையில இருந்து இந்த அடுப்பு கூட பத்த வைக்கல. இதுல எங்க இருந்து எனக்கு வெண்ணி வச்சு கொடுக்க போகுது? சோறு குழம்பு ஒண்ணு ஆக்கல. நான் போய் எதுவும் கேட்க முடியுமா? நான் ஏதாவது கேட்டாலும் நீ தான் உட்காந்துக்கிட்டு தண்டத்துக்கு சாப்பிட்றியா, உனக்கு எதுக்கு ஆக்கி போடணும்னு சொல்ல போல. இருந்தா போது உடியா உடியா போ, போய் பச்சை தண்ணி இருந்தா கொண்டு வா குடிக்கிறேன். அப்பா அவளை சுத்தமா முடியல. ஐயோ குரு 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 குருன்னு வருதே. இந்த வயசான காலத்துல எனக்கு வேலை வேலைக்கு சோறு போட கூட நாதி இல்லாம போயிடுச்சு. இத்தனை வருஷமா இந்த குடும்பத்துக்காக உழைச்சி கஷ்டப்பட்டு எல்லாரையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து என்ன பிரயோசனம்? மருமக வந்தா நம்மளை பாத்துக்குவா, மவனுக்கு நல்லபடியா நல்ல இடத்துல பொண்ணு பார்த்து கட்டி கொடுக்கலாம்னு சொல்லி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என்ன ஆக போகுது? இன்னும் ஒரு 10 போகுது புள்ளியோ கூட இருந்துட்டு போலாம்னு பாக்குறேன். ஆனா ஆண்டவனே இருக்க வைக்க மாட்டேன் போலயே. ஏன் முத்து பேச்சு இங்க பாட்டி
ஐயய்யே, வந்தது கிழம்போல்ட்டு என்னத்தை பத்த வச்சதுன்னு தெரியல. இந்த மனுஷன் என்னமோ நெருப்பா கொதிக்கிறாரு. மத்தியானத்துல அடிக்கிற வெயிலோட மோசமா இருக்கிறாரு. இன்னைக்கு ஊட என்ன ரெண்டு கலவரமாக போகுதுன்னு தெரியல. கிழவன் வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாரு போல இருக்கு. ஏன் மாமா சொல்லுங்க, எப்ப வந்தீங்க?
மாமா இருக்கா மாமா நோமா எட்டி எங்க அப்பா பாவம் மேலுக்கு முடியாம இந்த இரும்பிக்கிட்டு கிடக்குறாரு. அவருக்கு ஒரு வாய் சுடி தண்ணி வச்சு கொடுத்தா என்னட்டி? ஐயோ எப்பா எப்பா வேணப்பா கேட்காத கேட்காத. எப்பா உடுப்பா உடுப்பா, அந்த பிள்ளை பாவப்பா உடுப்பா. அதுக்கு என்ன வேலையோ எனக்காக அது எதுக்கு வச்சுக்கணும்? உடுப்பா உடுப்பா.
ஏ அம்மா சாமி ஆண்டவா கருப்பா முனியா, என்ன நடிப்பு என்ன நடிப்பு, எம்ஜிஆர் நடிப்பு சிவாச நடிப்பு எல்லாம் தோத்து போடும் போல இருக்கே. ஏங்க என்னைய வந்து கேக்குறீங்களா, உங்க அப்பா என்ன செஞ்சாருன்னு தெரியுமா?
ஏலே தம்பி முடியலடா, அப்பாவோட சுத்தமா முடியலடா, நெஞ்ச வலிக்குதுடா. ஐயோ சுகர் கூடி போயிடுச்சு போல இருக்குடா, எனக்கு பயமா இருக்குடா, கிரு கிரு கிருன்னு சுத்துதுடா. எப்ப எப்ப நீ பயப்படாதுப்பா பயப்படாதுப்பா. ஏ ஓடி போய் அப்பாவுக்கு சீக்கிரம் கஞ்சி கிஞ்சி இருந்தா போட்டு எடுத்துருவா.
மாமனாரே நீங்க அப்படி வரீங்களா? இந்த இருங்க.
எப்பா கஞ்சிலாம் அப்பாவால குடிக்க முடியாது சாமி, எதுவும் குழம்பு குழம்பு வச்சு கொடுக்க சொல்லியா, நல்லா ராக்கு ருசியாவும் பொண்டாட்டி ஏதாவது செஞ்சு கொடுக்க சொல்லியா, அப்பதான் கொஞ்சம் தெம்பா எழுந்து நடக்க முடியும். சொல்றது காதுல விழுவலையா?
ஏன் விழுவல? நல்லா தான் எனக்கு காது கேக்குது. நான் என்ன மத்தாளுக மாதிரியா காது கேட்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு கிடக்குறேன்? குழம்பையும் குழம்பையும் ஆளாளுக்கு சொன்னீங்கன்னா வீட்டுல புளி இல்ல புளி இல்லன்னு எத்தனை பேருக்கிட்ட தான் நானும் சொல்லி அனுப்புறது? யாராவது ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தீங்களே?
ஏமா புளி இல்லைன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இந்த ஓடி போய் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டா. இப்ப மேலுக்க முடியலன்னா என்ன, அந்த வீட்டுல நான் சும்மா தானே உட்காந்துருக்கேன், கடதனிக்கு எங்கேயும் போயிட்டு வர மாட்டேன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்.
ஏ எம்மா
இந்தா உங்க அப்பா தான் இந்த போயிட்டு வாங்கிட்டு வந்திருப்பான்னு சொன்னார்ல, அவர்கிட்ட கொடுத்தா என்ன?
எப்படி கோத்து விட்டு வேடிக்கை பார்க்கறது பத்தியா? மாமா அவருதான் மேலுக்கு முடியாதவரு, அவர்கிட்ட போய் அங்க போங்க இங்க போங்கன்னு சொல்ல முடியுமா? இதுவே ஏன் அப்படா இருந்தா அப்படியெல்லாம் சொல்லுவேனா மாமா?
ஆ உங்க அப்பா இருக்குதா இப்படி சோறு போடாம போட்டு கொள்ளுவியாட்டிருக்கு.
இல்லையா மாமா, அப்ப கூட சாப்பிடுங்க, நான் தான் கீதா வீட்டுல குழம்பு வாங்கி தாரேன் குழம்பு வாங்கி தாரேன்னு தான் சொன்னேன். அவரு தான் வேணான்னு சொல்லிவிட்டாரு.
அடுத்த வீட்டுக்கு போய் நீ என்னத்துக்கு குழம்பு வாங்க போற? உன்கிட்ட ஒரு 10 ரூபா இல்லையா புளி வாங்குறதுக்கு?
அது இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு எதுக்கு இவ்வளவு சண்டை நடக்குது இங்க?
ஐயா ஐயா வேணாமையா போயா, எனக்காண்டி நீ எதுவும் சண்டை போட்டுக்க வேணாமையா போயா. இருக்கட்டும் விடியா விடியா, இப்ப என்ன ஒரு நாள் சோறு சாப்பிடலன்னு செத்தா போயிடுவேன் அப்பா. இருக்கட்டும் விடு விடு, ஏதோ அந்த பிள்ளை இஷ்டத்துக்கு இருந்தா போது.
ஐயோ மாமா பாத்து மாமா பாத்து. ஏங்க என்னங்க நீங்க வந்தது குழம்பு வைக்கல அது வைக்கலன்னு கேள்வி மேல கேள்வி கேக்குறீங்க. பாவம் இந்த உசுரை கொடுத்து இந்த மனுஷன் இரும்பிக்கிட்டு கிடக்குறாரு. எதுவும் ஒரு டாக்டர் வர சொல்லி பாப்போம்னு இல்லாம உங்களை என்னத்த சொல்றது, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த பாருங்க மாமா, என்ன பிள்ளை வளர்த்து விட்டுருக்கீங்க. தெருமுக்குள்ள இருக்க சவந்தி நர்ஸை வர சொல்றேன், என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கலாம். மாமாவுக்கு பிபி சுகர்லாம் கூடி இருக்கா இல்ல குறைஞ்சிருக்கா, ரொம்ப வேற இரும்பிக்கிட்டு கிடக்குறாரு, சோறு தண்ணியெல்லாம் எப்படி கொடுக்கும்னு ஒரு வாட்டி கேட்டு தெரிஞ்சுக்கோ. முன்னதிக்கு உடம்பு இப்ப ரொம்ப முடியல.
எப்பா எப்பா வேணாமா வேணாமா வேணாமா, இந்தா நீ சொல்ற வார்த்தையே எனக்கு பாதி உடம்பு குணமான மாதிரி இருக்கு. போத்தா உன் வேலையை பாரியா, எனக்கு எதுவும் செலவு பண்ண வேணாம், நீங்க போங்க போங்க. எப்பா நீ சும்மா இரு, நீ எல்லாத்துக்கும் வேணாம் வேணாம் தான் சொல்லுவ. ஏம்மா ஏம்மா பாவம் அப்பா இந்தா இரும்பிக்கிட்டு கிடக்குறாரு, எங்கம்மா போனா அவரை விட்டுட்டு?
நான் என்ன 24 மணி நேரமும் உங்க அப்பா கூடவே இருக்க முடியும்? வேற வேலை இல்லை எனக்கு. வேலை வேலைக்கு மருந்து மாத்திரையை சாப்பிட்டா தானே. உங்க அப்பனுக்கு அந்த மருந்தை பார்த்தாலே வாய் கசக்குது. இந்த டாக்டர் எதெல்லாம் திங்க கூடாதுன்னு சொல்றாரு அதை மட்டும் தான் திங்கிறாரு.
எப்பா உங்க ஆத்தாக்கிட்டே கேக்குற, அவ இப்படித்தான் என்னைய பத்தி எதுவும் இல்லாத பொல்லாத சொல்லுவா. சரி நீ போப்பா, போய் வேலையை பாரு, நான் அப்படியே படுக்கிறேன். எப்பா பட்னியோடவா படுக்க போற? இருப்பா, குழம்பு எதுவும் வைக்க சொல்றேன், சாப்பிட்டுட்டு படுப்பா.
ஏமாம்மா என்ன நீங்க பேசுறீங்க? ஓடி போய் ஒரு கிலோ கறியை மீனை வாங்கிட்டு வாங்க மாமா. பாவம் இருமிக்கிட்டு வேற கிடக்குறாரு. நல்லா கவிச்சு குழம்பா வச்சு சாப்பிட்டாதான் உடம்புக்கு கொஞ்சம் தெம்பு கிடைக்கும். ஓடுங்க.
ஆமாடி முத்து பேச்சி, ஆமா சரிதான். தெம்பு இல்லாத காரணம் தான் எங்க அப்பா தான் இப்படி மூச்சு பிடிச்சி இரும்புறாரு. நாட்டுக்கோழி வாங்கிட்டு வரேன், ரசம் வச்சு கொடுக்குறியா? கொஞ்சம் உடம்புக்கும் கொஞ்சம் தெம்பா இருக்கும், எலும்பும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வாங்கிட்டு வாங்க மாமா. முதல்ல நான் தான் நர்ஸை வர சொல்லி என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிக்கிறேன். மாமா இந்த இருங்க, வெண்ணி போட்டுட்டு அந்த நர்ஸை வர சொல்றேன், என்ன ஏதுன்னு பார்க்கும். ஏங்க நீங்க தான் எப்பயும் முத்து வச்சு ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. பாத்தீங்களா உங்களை எப்படி கவனிச்சுக்கிறல? நான் கூட உங்களுக்கு இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சது இல்லைங்க. ஏங்க எப்ப பாரு எதுக்குங்க அவளை குறை சொல்றீங்க? நல்ல தங்கமான பொண்ணுங்க அவ.
ஏட்டே போட்டி நீ வேற ஒண்ணு. எனக்கு பிபி சுகரும் கூடுறதுக்கு காரணமே நீ உன் மருமகளும் தாண்டி. நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் அந்த வீட்டுல நிம்மதியா இருப்பேன்.
அதுக்கு என்ன, இந்த இப்பவே நாங்க கிளம்பி போறோம், இருங்க.
நம்ம போயிட்டா இவன் சோத்துக்கு என்ன பண்ணுவான்னு அப்படியே கிளம்பி போறேன்னு சொல்றியா? போ போய் பொட்டியில பணம் இருக்கு, எடுத்துட்டு வா.
எங்க மாமா இந்த நர்ஸ் புள்ள வந்திருக்காங்க பாருங்க. அப்பா உடம்புக்கு என்னப்பா பண்ணுது? ஏமா அவருக்கு என்ன தெரியும், வயசானவர், அவர் என்னத்த சொல்லுவாரு? பாவம் அவரு வாயிலா பூச்சி, நல்ல மனுஷன். அவருக்கு இப்படி ஒரு நிலைமையா? என் அப்பாவை மாதிரி இந்த வீட்டுக்கு நான் வந்த நாள்ல இருந்து என்னைய தங்க மட்டும் தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு என் மாமனார்.
என்னது இது, நம்ம மருமவளா நம்மளை விட்டு இப்படி நல்ல விதமா சொல்றாளே?
என் மாமனாருக்கு உட்காந்தா ஏந்திருக்க முடியாது, எழுந்தா உட்கார முடியாது. பாவம் பிபி சுகர் எல்லாம் ஏறி போய் கிடக்கு. என்னன்னு செக் பண்ணுமா? ஆ சரிங்கக்கா, நான் பார்த்து சொல்றேன். அப்ப அப்படியே கை காமிங்க, நல்லா பாருமா சரியா? இன்னும் உடம்புக்குள்ள ஏதோ நோய் இருந்தா பார்த்து சொல்லு. என் மாமனாரு இன்னும் 100 வருஷம் உசுரோட இருக்கணும். அக்கா பிபி சுகர்லாம் ரொம்ப அதிகமா இருக்குக்கா. அப்பா ரொம்ப கோவப்படுவீங்களா? கோவமா? ஐயே, என் மாமனாருக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாதுமா. ரொம்ப சாந்த சுரூபம், குடுக்கறத சாப்பிட்டுட்டு வீட்டுல பேசினா போல இருப்பாரு. யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டாரு. இல்லைங்க மாமா?
நம்ம மருமவ கேக்குறத பார்த்தா ஆட்டுக்கு மஞ்சள் தண்ணியை ஊத்தி கழுத்துல மாலையை போட்டு தலையை வெட்டுறதுக்கு தலையாட்டு அப்படின்னு சொல்ற மாதிரில இருக்கு.
மாத்திரை எல்லாம் சரியா சாப்பிடுறதே கிடையாது. கொஞ்சம் பார்த்து சொல்லி கொடுத்துட்டு போங்கம்மா. அப்பா அப்படி மாத்திரை எல்லாம் சாப்பிடாம இருக்காதீங்க.
என்னம்மா செய்ய, 3 வேளையும் நல்லா சோறு சாப்பிட்டாலே நான் தெம்பா இருப்பேன். எனக்கு எங்க கிடைக்குது சோறு? நாக்குக்கு ருசியா எங்க கிடைச்சாதானே சாப்பிட முடியும்.
நாங்க அப்படியே உப்பும் உரப்பும் இல்லாம தானே ஆக்கி போடுறோம். நாக்குக்கு ருசியா கிடைச்சாதானே சாப்பிட முடியும். அம்மாடி எது எது எப்பப்ப கொடுக்கணும்னு என்கிட்ட செத்து சொல்லிட்டு போம்மா. இனி என் மாமனாரை நான் தான் பாத்துக்கணும். ஆ சரிங்கக்கா. அக்கா முக்கியமானது ஒண்ணு, மாத்திரை சாப்பிட்றதோட நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியம்க்கா. நல்லா சாப்பிட்டாலே எல்லா நோயும் ஓடி போயிடும். இனிமே கறி மீன் அப்படி இப்படின்னு கொலஸ்ட்ரால் உள்ள பொருள், அப்புறம் அதிகமாக ஆயிலில் போட்ட பொருள் அதெல்லாம் எதுவுமே கொடுக்காதீங்க. முக்கியமாக இந்த பிரியாணி ஸ்வீட் ஐட்டம் இதெல்லாம் ஒரு வாய் கூட சாப்பிடக்கூடாது. அப்படி ஏதாவது சாப்பிட்டாரு அவ்வளோதான், உங்க மாமனார் உசுருக்கு நான் கரண்டி கிடையாது. அடியாத்தி என்னடி இப்படி ஒரு குண்டத்துக்கு போடுற பாப்பா? ஐயோ என் மாமனார் தான் இந்த வீட்டுக்கு தூணே. இந்த முத்தத்தை சுத்தி 4 தூணு இருந்தாலும் என் மாமனார் ஒத்த ஆள் இந்த வீட்டுல இல்லைன்னா என் வீடே விடிஞ்சு விழுந்த மாதிரி ஆயிடும். இனி அவரை பாத்துக்கிறது என்னோட கடமை. மாமா இந்த டாக்டர் புள்ள கிளம்புறாங்க, ரூபா வச்சிருந்தா கொடுத்து அனுப்புங்களா. காலையில என்கிட்ட புளி வாங்குறது கூட பணம் இல்ல.
அதானே நீங்களே செலவு பண்ணி எனக்கு வைத்தியம் பார்ப்பீங்க, என்கிட்ட இருந்தா புடுங்குவீங்க.
அப்படியே ஒரு ரூபா கூட இல்லாத மாதிரி தான் நடிப்பாரு. கொடுக்கணும்னா என்ன வலியா வலிக்குது பாரு. ஆனா இதுவே வாங்கணும்னா நல்லா ஈர பல்ல காட்டிக்கிட்டு வாங்குவாரு. அப்புறம் சாப்பிட ஏதாவது வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உன் வேலையை போய் பாரு.
ஆ சரி மாமா, போறேன் போறேன் பாக்குறேன்.
அப்பா முத்து பேச்சி, இந்தாம்மா இந்தாம்மா, நீ கேட்டது எல்லாம் வாங்கியாச்சு.
எங்க வாங்கிட்டீங்களா? சரி சரி, நாட்டுக்கோழியா வறுத்தர்றேன். அப்புறம் கொஞ்சம் எடுத்து குழம்பு வச்சுக்கிறேன், மீன் பொரிச்சிடுறேன். முட்டை அவிக்கலாமா இல்ல ஆம்லெட் போடலாமா மாமா?
ஏம்மா ஆம்லெட் போட்டு கூடாமா? என் தம்பிய நண்டு இருந்தா ஒரு அரை கிலோக்கு வாங்கிட்டு வந்திருந்தா என்னடா? எப்பா தெரியும்ப்பா, நீ கேப்பான்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் கடல் நண்டு வாங்கிட்டு வந்திருக்கா. என்னது கடல் நண்டா? ஐயா இந்த நாட்டு நண்டு எங்கேயும் கிடைச்சதுன்னா வாங்கி வையாமையா. இந்த புள்ளிவேலுக்கு சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது தானே உடம்புக்கு.
கிடைக்கட்டும் கிடைக்கட்டும், வாங்கி வைக்கிறோம், கிடைக்கட்டும்.
சரிம்மா, எல்லாத்தையும் சமைச்சு வைக்கிறியா? சீக்கிரம் சமைச்சிட்டு அப்பாவுக்கு சீக்கிரம் சாப்பாட்டை கொடு. எப்பா உங்களுக்கு வேணா மீன் குழம்பு வைக்க சொல்லட்டுமா? அதெல்லாம் வேணாம் சாமி, எனக்கு மீன் வறுத்திருந்தா போதும்.
என்ன கேட்டீங்க? வறுத்த மீனா? அட கடவுளே, என்ன கொடுமை இது! ஏமாமா இவ்வளவு நேரமா உசுரே போற மாதிரி அப்படியே லொக்கு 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 லொக்குன்னு இரும்பிக்கிட்டு கிடந்தாரு உங்க அப்பா. இப்போ என்னண்டா வறுத்த மீன் வேணும்னு கேட்கறாரு. அதை மட்டும் நான் செஞ்சு கொடுத்தேன், அவ்வளவுதான். நாளையிலேருந்து அப்புறம் நம்ம வீட்டில் 30 நாளைக்கு கறிச்சோறு எதுவும் ஆக்காம உங்க அப்பாவு போட்டோவுக்கு சாம்பார் ரசம் ஏதாவது வச்சு படைக்க வேண்டியதே. மாமனாரே, பெரிய மருமவளுக்கு கெண்டை மீனும் கறியும் வாங்கி தாரியா? இந்தா உனக்கு வைக்கிறேன் பாரு பத்திய சோறை. ஆமா, இந்த மெடிக்கல் என்ன அந்த டாக்டர் அம்மா வந்துச்சுல்ல, மாமாவுக்கு பிபி சுகரு டென்ஷனு எல்லாம் ரொம்ப கூடி போய் ஏறி போய் எகிரி போய் இருக்கான். அதனால இந்த மாதிரி எண்ணெயில பொரிச்ச பொருள், அப்புறம் கோழிக்கறி மீன் அது இதுன்னு எதையுமே தரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு பிபி குறையிற வரைக்கும் உப்பு இல்லாத பத்தியும் தான் தரணுமா.
என்னது உப்பு இல்லாத பத்தியமா?
அந்த கறியும் மீனையும் கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு செஞ்சு வைக்கிறேன், வந்து சாப்பிடுங்க. மாமா தான் பாவம், கறினா ஆசையாக சாப்பிடுவாரு. அதுக்கு தான் அதிகமாக கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசுங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னேன். ஏதாவது காதில் வாங்கினாரா? இப்போ பாரு எந்த நிலைமையில வந்து உட்காந்துருக்காருன்னு. மாமா இங்கனக்குள்ளே இருந்தா இந்த மீன் வறுக்கிற வாசனை, குழம்பு வைக்கிற வாசனை உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும். அதனால சத்தம் அங்கே இங்கன்னு எங்கேயாவது போயிட்டு வாங்களேன்.
ஆமாப்பா, முத்து பிச்சு சொல்றதும் சரிதான்.
ஏங்க கோதுமை மாவு அரைக்காம கிடக்கு, அதை எடுத்து கொடுத்தா உங்க அப்பா அரைச்சிக்கிட்டு வருவாரா?
ஆ சரி சரி, கொடுத்து அனுப்பு கொடுத்து அனுப்பு. எப்பா அப்படியே மல்ல பொறுமையா போயிட்டு வாப்பா.
எங்க கொஞ்சோண்டு கறி எடுத்து பிரியாணி செஞ்சு வைக்கிறேன்.
பிரியாணியுமா? அம்மாடி முத்து பேச்சு, மாமாவுக்கு ஒன்றும் இல்லைம்மா. மாமா பாரு அப்படியே இரும்புல பாய்ச்ச உடம்பு. நீ சும்மா அந்த டாக்டர் புள்ள சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு எனக்கு எதையும் கொடுக்காம விட்டுறாத. ஏத்தா நானே என்னைக்காவது ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி தான் கறி மீன் சாப்பிட்றேன். அதுக்கும் போய் இப்படி ஆப்பு வச்சுட்டியே, என்னத்தா இது நியாயம்?
ஆ அப்ப நீங்க செஞ்சது மட்டும் நியாயமா? வீடுனா ரெண்டு வீட்டுக்கு தான் வாங்கி கொடுக்கணும். உங்க பெரிய மருமகளுக்கு மட்டும் வாங்கி எடுத்துட்டு போய் திருட்டுத்தனமா எதுக்கு கொடுத்தீங்க? நல்ல வேலை நான் கூட நினைச்சு பார்க்கல இன்னைக்கு கறி குழம்பு மீனெல்லாம் ஆக்குவோம்னு. ஏதோ நீங்களே வழியை உண்டாக்கி கொடுத்துட்டீங்க மாமா. கெட்டதுலயே ஒரு நல்லது நடக்கணும்னு சும்மாவா சொன்னாங்க? சரி சரி, கோதுமை மாவு எடுத்து தரேன், போய் அரைச்சிட்டு வாங்க.
ஏம்மா அந்த வறுத்த மீன்
வறுத்த மீன் தானே, வறுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிடுங்க. வறுத்த மீன் வேணும், வறுத்த மீன். இன்னையோட மீனை திங்கணுங்கிற ஆசையை உங்களை விட்டு போக வைக்கிறேன்னா இல்லையான்னு பாருங்க. பிச்சி தம்பி மீன் வாங்கி கொடுத்துருக்கானா, இங்க கொண்டு வாமா, ஆஞ்சி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வரேன். மீன் குழம்பு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது? நல்லா புளி கொஞ்சம் அதிகமா போட்டு வைமா.
கட்டண புருஷன் எங்க மீன் குழம்பு சாப்பிட முடியாத உட்காந்துருக்கான், உனக்கு புளி தூக்கலா போட்டு வைக்கணுமா? இந்த இருட்டு இரு. ஆமா முத்து பேச்சு, டாக்டர் என்னை செக் பண்ணாங்களே, அவங்க என்னம்மா சொன்னாங்க? பிபியும் சுகரும் மாமியாருக்கும் இருக்கு, அவங்களையும் நல்லபடியா பாத்துக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆ அட ஆமா ஆமா மாமா, சரியா ஞாபகப்படுத்துனீங்க. ஆமா சொன்னாங்களே.
இந்த பாரு, சமைக்கிறதுல எதையுமே உன் மாமியா கண்ணிலேயே காட்டாத. அவளுக்கும் பச்சை தண்ணி ரசத்தை வச்சு கொடு, இல்லைன்னா உப்பு இல்லாத பத்தியத்தை கொடு, சரியா?
ஆ, நீங்க சாப்பிடுறீங்கன்னா எதுக்கு என்னையும் சேர்த்து சாப்பிட சொல்றீங்க?
ஏய், நான் எது திங்கிறேனோ அதுதான் நீயும் திங்கணும்.
சரி விடுங்க விடுங்க, அடிச்சுக்காதீங்க விடுங்க. உங்க ரெண்டு பேரும் உடம்பையும் பாத்துக்க வேண்டியது என் கடமை. எத்த மாமா சொல்றதும் சரிதான் அத்தை. இந்த பாருங்க, சுகர் அதிகமா போனதால எப்படி கோவம் வருது பாருங்க உங்களுக்கு. இந்தாங்க, இந்த மீனை கண்டு போய் ஆஞ்சு மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுங்க. நான் உங்க ரெண்டு பேருக்கும் அடுப்புல கஞ்சி வைக்கிறேன். ஐயோ மனுஷா, உன்னை என்ன செய்யறேன்னு பாரியா. வணக்கம் நண்பர்களே, நம்ம முத்து பேச்சு கதை எப்படி இருக்கு? எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது போல உங்க வாழ்க்கையில நடந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனே வரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வரேன்.